ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாத பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசியான கும்ப ராசியை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம். பொதுவாக ராசியில வந்து சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறாரு. ஐந்தாம் பாவகத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. 20ஆம் தேதி வரையும் ஐந்தாம் பாவகத்திலையும், 20ஆம் தேதிக்கு பிறகு ஆறாம் பாவகத்துல வந்து நீசம் அடைகிறாப்புல. சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி வரையும் எட்டாம் பாவகத்திலையும், 17ஆம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் பாவகத்துல நீசம் அடைகிறாப்புல. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவகத்துல 13ஆம் தேதி வரையும் இருக்கிறாரு. 13ஆம் தேதிக்கு பிறகு தொழில்ஸ்தானம் 10ஆம் பாவகத்துக்கு வராப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி வரையும் எட்டாம் பாவகத்துல உச்சம் அடைகிறாரு. 10ஆம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் பாவகத்துக்கு வராப்ல. சூரியனும் புதனும் புதனாதித்ய யோகம் அப்படிங்கிற மாதிரியே இரண்டு கிரகம் சேர்ந்து பயணிக்கிறாப்ல. குருவை பொறுத்த வரைக்கும் நான்காம் பாவகத்துல இருக்கிறாரு. 9ஆம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாரு. குடும்பஸ்தானத்துல இரண்டாம் பாவகத்துல ராகு, எட்டாம் பாவகத்துல கேது. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாகவே இருக்கு. இது வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இல்லை. வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நான்காம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி வீட்டில் வலுவா இருக்கிறாரு. நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாப்புல. ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் வலுவா இருக்கிறதால பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 13ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் பாவகம் தொழில் ஸ்தானத்துக்கு வராப்புல. குருவுடைய பார்வையில் இருக்கும் பொழுது பொதுவாக காசு பண பிரச்சனைகள் இந்த மாதத்துல பிரச்சனைகள் இருக்காது. அதே போல கடன் பிரச்சனைகள் இருக்காது, குடும்ப பிரச்சனைகள் இருக்காது. நினைச்ச மாதிரியான வாழ்க்கை முறை அமைப்பு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. நல்ல வருமானங்கள் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் ஒரு நபர்கள் ஒன்று சேரக்கூடிய சூழல்கள் இருக்கும். அது வந்து திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியம், குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வண்டி வாகனங்கள் வீடு கட்டக்கூடிய சூழலாக இருக்கட்டும், இல்லை புதுசாக ஒரு பொருளை வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நகை எடுத்து சேமித்து வைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பேங்க் பேலன்ஸை பொறுத்த வரைக்கும் சேமிக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. மேல் அதிகாரிக்கும் உங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள், சக ஊழியர்களோடு இருந்து வந்த ஒரு சில வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை செய்யற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நட்புறவு சுமூகமா போகக்கூடிய சூழல் அதிகமாகவே இருக்கும்.
பணி சுமை அதிகமாக இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போதைக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அரசு பணியில் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பணி சுமை அதிகமாக இருக்கும், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி 9ஆம் பாவகத்தில் வந்து நீசம் அடைகிறதால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழில் பண்ணுற இடமா இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மன அழுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. யூனிஃபார்ம் சர்வீஸில் பணி செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அதாவது மக்களுக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு நிலையில ஒரு சில வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடு, பகை வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. நண்பர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகை வர்றதா இருக்கட்டும், இல்லை கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல பகை வர்றதா இருக்கட்டும், இல்லை உறவு முறையில பகை வர்றதா இருக்கட்டும், இது போல விஷயங்கள் ஏற்படும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள்ட்ட ரொம்ப கவனமா இருங்க, உறவு சார்ந்த முறையிட்ட ரொம்ப கவனமா இருங்க. தாய்மாமன் வழி வர்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்க தாய்மாமன் வர்க்கத்துக்கும் நல்ல நட்புறவு ஏற்படுறது, அவங்களால உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுறது, மீண்டும் அவங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். அதே போல தொலைதூர பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால தொலைதூர பயணத்தின் போது உங்களுடைய உடைமைகளை பார்த்து கவனமா எடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அதே போன்ற அதிக அலைச்சல் அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அதாவது அலைந்து திரிந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லை மெக்கானிக் தொழிலாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், கடின உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீசம் அடைஞ்சு இருப்பதால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல், அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இரண்டாம் பாவகத்தில் ராகுவும் எட்டாம் பாவகத்தில் கேது இருக்கிறதால வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அது வேலையில மாற்றமாக இருந்தாலும் சரி, இது வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாகும். ஒரு சில நபர்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்கிற இடத்துல ஒரே மன உளைச்சலா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் வேற வேலைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேற வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதாவது ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி உச்சம் அடையிறதால வந்து பாத்தீங்கன்னா புதன் உச்சம் அடையிறதால இந்த மாதத்துடைய முதற் பகுதியிலே வேற வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில நல்ல வேலை, நல்ல சம்பளத்துல பணி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதியதா வேலை தேடக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இந்த மாதத்துடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஐந்தாம் அதிபதி புதன் உச்சம் அடைகிறதால காதல் வெற்றி பெறக்கூடிய சூழல் அதிகமாகவே இருக்கு. காதலை பொறுத்த வரைக்கும் வீட்டுல சொன்னீங்கன்னா அது பெற்றோர் சம்மதத்தோடு திருமணம் வரையும் கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலை அதிகமா இருக்கும். அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு சாதகமான முறை அமைப்புல இருக்கும். பிரிந்த நபர்கள், அதாவது பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழல்கள் ஏற்படும்.
அதே போன்று பிரிந்த கணவன் மனைவியா இருக்கட்டும், இல்லை காதலர்களா இருக்கட்டும், இருவருமே மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழல் ஏற்படும். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியா வெளியில செல்லக்கூடிய சூழல் இருக்கும். மகிழ்ச்சியா குடும்ப வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய சூழலும் ஏற்படும். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 9ஆம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாப்ல. வக்ரம் அடைஞ்ச குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 9வது பார்வையை ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதால அயன சயன போகம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரிவு நிலையா இருக்கு, பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் அந்யூன்யமா வாழக்கூடிய சூழ்நிலை அதிகமாகவே இருக்கு. மீண்டும் ஒற்றுமையா செல்லக்கூடிய சூழல் அதிகமாகவே இருக்கு. தாய் வழி வர்க்கமாக இருக்கட்டும், தாய் வழி சொத்தாக இருக்கட்டும், தாய் வழி அனுகூலங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் பிறக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் குரு பார்வை இருக்கும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் பெண் குழந்தைக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. நல்ல வருமானங்கள், நல்ல வளர்ச்சி, குடும்ப பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நூல் சம்பந்தமான துறையில வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், ஜவுளி கடை, நகைக்கடை, அடகு கடை, ஃபேன்சி ஸ்டோரு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை அணிகலன்களாக இருக்கட்டும், இல்லை அலங்கார பொருட்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதாவது இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து அதிக பிரச்சனைகள், பணி சுமை, வீட்டு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இது போல விஷயங்கள் அதிகமாக இருக்காது. அதாவது வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையா இருக்கட்டும், இல்லை ஒரு இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கட்டும், இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கட்டும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி புதன் உச்சம் அடைகிறதால குழந்தை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் அனுகூலம் சிறப்பாகவே இருக்கும். உயர் படிப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இல்ல பள்ளி படிப்பு மாணவர்களா இருக்கட்டும், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான படிப்பு அப்படிங்கிறது இருக்கு. பிரச்சனைகள் அப்படிங்கிறது இல்லை. அதாவது 4ஆம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டில் வலுவா இருக்கிறதால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சிறப்பாகவே இருக்கு. அதே போல 9ஆம் அதிபதி சுக்கிரன் வலுவா இருக்கிறதால கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இல்லை அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை கணினி துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னா நான் ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதே போல் ஜவுளி கடையாக இருக்கட்டும், துணி கடையாக இருக்கட்டும், இல்லை நூல் சம்பந்தமான வியாபாரங்கள், இல்லை நகைக்கடை, இவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி, வருமானம் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த ஃபேன்சி ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீசம் அடைஞ்சு இருக்கிறதால ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை கனரக வாகனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லை கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய டிரைவர்ஸாக இருக்கட்டும், இல்லை அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய கொரியர் சர்வீஸாக இருக்கலாம். இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் டிரான்ஸ்போர்ட்டில் வேலை ஒர்க் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்கள பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக இருக்கக்கூடிய எப்போதும் போலவே வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமாக இருக்கும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதே போல் கீழ்மட்ட பணியாக இருக்கட்டும், கூலி தொழிலாளிகளாக இருக்கட்டும், இல்லை விவசாயம் சார்ந்த பணிகளாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமாகவே இருக்குது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அவிட்ட நட்சத்திரக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் முருகன் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அதிகமாக கொடுக்கும். அதே போன்று சதய நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா துர்க்கையம்மன் வழிபாடு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலகட்டத்தில் வந்து துர்க்கையம்மன் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களால முடிஞ்சிச்சுன்னா இந்த மாதத்துல தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவருக்கு விளக்கேத்துறது கொஞ்சம் கூடுதலான சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவாக இந்த கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட தேவையில்லை, அழுதுட்டு இருக்க தேவையில்லை. இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முழுவதுமே பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலங்கள், முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலங்கள் அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவ் விஷயங்கள் அப்படிங்கிறது அதிகமா இல்லை. ஒரு சில விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. காசு பண விஷயத்துல கவனமா இருங்க, நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்க, உறவினர்கள் விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க என்று கூறி அடுத்த காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.